بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم ثم عرضهم على الملائكة فقال فقال أنبئوني بأسماء هؤلاء هؤلاء إن كنتم صادقين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனுடைய விளக்க உரை, அதாவது சூரத்துல் பக்ரா உடைய விளக்கத்தை சஃபத்து தஃபாசீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் அழகான முறையிலே கோர்வையாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் முப்பத்தி மூன்றாம் பாடத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிலே இது கால ரப்புகலில் மலாயிகத்தி, அதாவது முப்பதாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது ஆயத், இந்த நான்கு ஆயத்துகளைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நான்கு ஆயத்துகளுடைய ஆரம்பத்திலே இதனுடைய லொகத்துடைய பொருளை, அதாவது அகராதி பொருளை என்னவென்று நாம் சொல்லிவிட்டோம். அதற்கு பின்பாக இந்த ஆயத்துகளுடைய விளக்கங்கள், அதாவது பொருள், இந்த ஆயத்துக்களுக்கும் முந்தைய ஆயத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும் தெளிவாக விளக்கினோம். அதற்கு பின்பாக ஆயத்துடைய பொருளை, அர்த்தத்தை தெளிவாக நாம் வைத்துவிட்டு தஃப்சீருக்குள் நுழைந்தோம். தஃப்சீரில் நுழைந்த ஆரம்பத்திலே முதல் ஆயத்தான வைது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா என்ற ஆயத்தினுடைய முழு ஆயத்தையும் அதற்குரிய அர்த்தங்களையும் அதற்குரிய சிறு சிறு விளக்கத்தையும் நாம் பார்த்தோம். அதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரைத்தான் நாம் இப்பொழுது இந்த பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். இது பாடம் முப்பத்தி மூன்று. அதாவது இந்த பாடத்தில் நாம் காண இருப்பது சஃபத்து தஃபாசிரிலே முஅல்லிம், அதாவது ஆசான் இன்றி கல்வி இல்லை. அதே வசனம் முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்றை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தினுடைய தலைப்பு, இந்த வசனத்திற்கேற்ப நாம் கொடுத்த தலைப்பு என்ன? முஅல்லிம் இன்றி கல்வி இல்லை, அதாவது ஆசான் இல்லாமல் கல்வி என்பது இல்லை. ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை கற்க வேண்டும் என்றால் அவர் அதற்குரிய வழிகாட்டலுக்கு தெளிவான ஒரு ஆசானை ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்குரிய அதற்கு அறிந்தவரை, அதை பற்றி தெரிந்தவரிடம் முறையாக சென்று கற்க வேண்டும் என்பது ஒரு நீதியான விஷயமாக இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமான விஷயமான மார்க்கத்தினுடைய கல்வி, குர்ஆனுடைய கல்வி, ஹதீஸினுடைய கல்வி, மார்க்க சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு இல்ம், அதாவது இல்ம் என்றால் அல்லாஹின் புறத்திலிருந்து வந்த இல்மாக இருக்கிறது. அதை பற்றிய மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதிலே உள்ள நூரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அதை கொண்டு அவன் வழிகாட்டலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அதற்கு நிச்சயமாக அவனுக்கு ஒரு முஅல்லிம், ஒரு ஆசான் இருந்தே ஆக வேண்டும். முஅல்லிம் இன்றி ஆசான் இன்றி கல்வி என்பது இல்லை என்பதன் அடிப்படையில் தான் இந்த ஆயத்துகளிலே சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு ஏற்ப நாம் தலைப்பை கொடுத்திருக்கிறோம். இதுல என்ன பார்க்கிறோம்? முப்பதுல இருந்து முப்பத்தி மூன்றாவது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களை பார்க்கிறோம். இதுல அல்லாஹு தாலா என்ன சொல்ல வருகின்றான் என்று பார்த்தோம்னா நமக்கே தெரியும். முதல் ஆயத்தை பார்த்தோம். அதுக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எண்ணிட்டான். மலக்குமார்களை எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? மலக்குமார்கள்ட்ட முதல்ல அல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கல்வியை கற்றுக் கொடுக்குறான். எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குறான். அல்லாஹும்ம யா முஅல்லிம ஆதம் அல்லிம்னி, அதாவது என்னது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கற்றுக் கொடுத்தவனே எங்களுக்கும் கற்றுத் தருவாயாக. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தாலா முதலாவதாக எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்துறான். கற்றுக் கொடுத்து விட்டு மலக்குகளை கூப்பிட்டு என்ன கேட்குறான்? நீங்க இது போன்று சொன்னீர்கள் அல்லவா, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த விஷய வஸ்துக்களுடைய பேர்ல உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னென்ன விஷயங்களை அவன் கற்றுக் கொடுத்தானோ அவைகளை எல்லாம் காண்பித்து மலக்குகளிடம் கேட்டான், இதை பற்றிய ஏதாவது ஞானம் உங்களிடம் இருக்கிறதா, இதனுடைய பெயர்களை உங்களால் அறிவிக்க முடியுமா என்பதாக மலக்களிடம் கேட்டான். நீங்க உண்மையாளர் தான், அதாவது நீங்க உண்மையான ஆளா இருந்தா அறிவிங்க என்பதாக மலக்களிடம் அல்லாஹு தஆலா கேட்கும் பொழுது மலக்குகள் வாயடைத்து போய் நின்று விட்டார். ஒன்றும் செய்ய சொல்ல முடியல. அப்போ உணர்ந்துட்டாங்க. ஆனா மலக்குகள் அல்லவா அல்லாஹ்வுடைய இபாதத்திலே அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே ஷைத்தானிற்கும் மலக்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஷைத்தான் தன்னுடைய பெருமையின் காரணமாக அழிந்து விட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபடாதன் காரணமாக அழிந்து விட்டான். அல்லாஹ்வுக்கு முன் அல்லாஹ் சொன்ன கட்டளையின்படி தன்னை அடிபணிய மறுத்ததனால் அவன் தூக்கி எறியப்பட்டான். ஆனா மலக்குகள் என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ்வுக்கு முன்னாடி எல்லா விஷயத்திலையும் அடிபணிஞ்சிட்டாங்க. இதனால தான் நம்முடைய வாழ்க்கையில மலக்கானியத்துடைய தன்மை வரணும்னு சொல்லுவாங்க. ஷைத்தானியத்து வந்துடக்கூடாது. ஆனா நீங்க பெருமை அல்லது நான் தான் என்பதோ அல்லது என்னை விட்டா யார், இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, விஷயங்கள் வந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு முன் தன்னை என்ன செய்யணும்? பணித்துக் கொள்ள வேண்டும். மலக்களுடைய தன்மை நம்மிடம் வந்துவிட வேண்டும். மலக்களுடைய அந்த தன்மை இருக்கிறதே, அந்த தன்மைகளை நம்மிலே கொண்டு வர வேண்டும். பணிந்து செல்வது, அடிபணிந்து நடப்பது, அல்லாஹ்வின் முன் கட்டுப்பட்டு தன்னை ஆழ்த்தி கொள்வது, அல்லாஹ்விடம் தன்னுடைய இயலாமை வெளிப்படுத்துவது, அதுபோன்று எனக்கு எதுவும் தெரியாது என்ற விஷயங்களை வெளிப்படுத்துவது, அல்லாஹ்விடமின்றே கல்வியை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வது. மலக்கள் அதைத்தான் செஞ்சாங்க. தன்னுடைய முழு பலகீனத்தையும் வெளிப்படுத்திட்டாங்க. அதனாலதான் அவங்களுடைய அந்தஸ்து உயர்ந்துருச்சு. அவங்க அதே நிலையில இருந்தாங்க. அப்போ மலக்குகள்கிட்ட பார்த்து அல்லாஹ் சொன்னா, நீங்க என்ன செய்யுங்க, இந்த பேர்களை எல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னவொடனே என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க ஒரு நிமிஷம் நடுநீங்கி போயிட்டாங்க, எப்படி சொல்லுவாங்க? பட் அல்லாஹ்க்கு முன்னாடி பஸ் சரணாயிட்டாங்க. என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ், நாங்கள் என்ன செய்கிறோம்? யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீ எதை சொல்லி தந்தியோ அதுதான், எங்களுக்கு எதுவுமே தெரியாது யா அல்லாஹ், நீயே அறிந்தவனாகவும் இருக்கிறாய், நுணுக்கம் நிறைந்தவனாக, ஹக்கீமாக, ஹிக்மத் உடையவனாகவும் இருக்கிறாய் என்பதாக அல்லாஹ்வின் முன் தன்னை சரணாகதி ஆக்கிட்டான். அல்லாஹு தாலாவுக்கு இந்த விஷயங்கள் பிடிச்சி போச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான்? உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வைக்கிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு எல்லா விஷயங்களையும் சொல்ல வைக்கிறான். மலக்கள் எல்லாத்தையும் கேட்கிறான். இப்ப சொல்லலாம் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும் என்பதாக சொல். அப்ப நீங்க எதை உள்ள மறைச்சு வச்சிருந்தீங்களோ, எதை நீங்க வெளியே வச்சிருக்கீங்களோ அத்தனை நமக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்ப அந்த இடத்துல மலக்களுக்கு அல்லாஹு தாலா உணர்த்தியதை நாம் பார்க்கிறோம். அப்போ மலக்கள் என்ன சொல்றாங்க? நாங்க நாங்களா தெரியும் நினைச்சோம், ஏதோ எங்களுக்கு வந்து நாங்களா நினைத்து தவறுதான். அப்போ ஒரேடியா சரணாயிட்டாங்க. சுபஹானக லா இல்ம லனா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இல்லாமா அல்லம்தனா, நீ கற்றுக் கொடுத்ததை தவிர. அப்போ கல்வி அவசியமா இருக்குது, ஆசான் அவசியமா இருக்குது. முஅல்லிம் என்பவர் தேவையுடையவராக இருக்கிறார். முஅல்லிமின் மூலம்தான் நாம் கல்வியை கற்க முடியும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா அந்த ஆயத்துக்களை தெளிவாக விளக்குகிறார். வாங்க பாடத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய அர்த்தங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் பார்க்கும் பொழுது நமக்கு எளிதாக புரியும். இப்போ சென்ற பாடத்துல பார்த்த ஆயத்தை தொடர்ந்து பார்க்கிறோம். வஅல்லம ஆதம அஸ்மா குல்லஹா என்பதாக இந்த விஷயத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கருத்தை, அவங்க சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களை நாம் கூறியிருந்தோம். அதாவது எல்லா விஷயங்களையும் ஒரு சொல்ல போனா ஏ டு Z நிறைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கற்றுக் கொடுத்து விட்டான் என்பதாக சொல்லப்பட்டது. சும்மா அரலஹும் அலல் மலாயிகத்தி ஐ அரலல் முசம்மையாத் அலல் மலாயிகத்தி வசாலஹும் அலா சபீல் தப்கீத். இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், இப்ப முஸ்லிம் என்னென்ன பெயர்கள் சொல்லப்பட்டதோ அத்தனை என்ன செய்யறான் அல்லாஹ் மலக்கள்கிட்ட எடுத்து சொல்றான், எடுத்து கேட்கிறான். வசாலஹும் அதை சொல்ல சொல்றான் அலா சபீல் தப்கீத். தப்கீத்னா அது சொல்றது, அதாவது நதாமத்தின் அடிப்படையில், வருத்தத்தின் அடிப்படையில் என்ன செய்யறான் அதெல்லாம் கேட்கிறான். வசாலஹும் அல்லம் கேட்டான் அலா சபீல் தப்கீத், என்ன விஷயங்கள் சொன்னோம் அதை பத்தி ஏதாவது தெரியுமா அவங்கள்ட்ட அல்லாஹு தாலா கேட்க வைக்கிறான் மலக்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும்.
ஓ அரலல் முசம்மையாத் அலல் மலாய்கத்தி. அப்போ அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், அந்த பெயர் சொல்லப்பட்ட அத்தனை வஸ்துக்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதையெல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானோ அனைத்தையும் மலக்குமார்களுக்கு முன்னால் அல்லாஹ் எடுத்து வைத்தான். வச்சுட்டு கேட்டான், சஅலஹும் அலா சபீலி தப்கீத், அவரிடம் கேட்டான் அல்லாஹ். அலா சபீலி தப்கீத்னா அவர்களை கண்டிக்கும் வண்ணமாக, அவர்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நாம செய்தது தவறு, அந்த தவறை அவர் உணர்ந்து விட வேண்டும். தபிக்கித்னா அசல்ல அள வைக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அள வைக்கும் வண்ணம்னா ஒரு வருத்த வருத்தத்தை அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தும் வண்ணமாக, ஆஹ் நம்ம கேட்டது தவறு தான் என்பதை அவர்களுக்கு உணர்த்தும் வண்ணமாக என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா தபிக்கீத்தின் அடிப்படையில, தபிக்கத்துடைய முறையில அவங்கள்ட்ட என்ன செய்யறான் கேட்கிறான். அதாவது அந்த வருத்தத்தை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலையும், அவர்களுக்கு கண்டிக்க வேண்டும் என்ற, அதாவது ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டும், கண்டிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கிறான். என்ன கேட்கிறான்? ஃபக்கால சொன்னா ஐ அம்பி ஊனி, ஃபக்கால அம்பி ஊனி கை அஹ்பிரூனி, எனக்கு இதை பத்தி அறிவிங்க. பி அஸ்மாய் ஹாவுலாய், இவைகளை பற்றி, இந்த வஸ்துக்களுடைய பெயர்களை பற்றி. ஐ பி அஸ்மாய் ஹாதிஹில் மஹ்லூகாத் அல்லத்தி தரவுனஹா, நீங்கள் எந்த மஹ்லூகாத்துகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களோ, எந்த படைப்பினங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களோ அதனுடைய பெயர்களை நீங்கள் அறிவியுங்கள். பி அஸ்மாய் ஹாதிஹில் மஹ்லூகாத், இந்த படைப்பினங்களுடைய பெயர்களை நீங்கள் அறிவியுங்கள். அல்லத்தி தரவுனஹா, எதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, ஹாங்கிறது அந்த மஹ்லூகாத், அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அதனுடைய பெயர்களை அறிவியுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா மலக்குகளிடம் கேட்கின்றான். இன் குன்தும் சாதிகீன் ஐ ஃபி ஜஅமிக்கும், உங்களுடைய வாதத்திலே, உங்களுடைய அந்த சொல்லிலே, அன்னக்கும் அஹக்கு பில் ஹிலாஃபத்தி மிம்மன் இஸ்தஹ்லஃப்துஹு, அன்னக்கும் அஹக்கு, நீங்கள் தான் மிக தகுதியானவர்கள், பில் ஹிலாஃபத்தி பிரதிநிதியாகுவதற்கு மிக தகுதியானவர்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாதத்திலே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், மிம்மன் இஸ்தஹ்லஃப்துஹு, நான் எவரை பிரதிநிதியாக ஆக்கியிருக்கின்றேனோ, நான் எவரை எனக்கு பிரதிநிதியாக ஆக்கி வைத்தேனோ அவரை விட பிரதிநிதித்துவத்திற்கு நீங்கள் தான் தகுதியானவர்கள் என்று கூறும் அந்த வாக்குறுதி, அந்த வா அந்த வாதத்திலே, அந்த விஷயத்திலே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் கூறுங்கள் பார்ப்போம் என்பதாக அல்லாஹ் அந்த மலக்குகளிடம் கேட்கின்றார். அப்போ ஐ ஃபி ஜாமிக், உங்களுடைய வாதங்களிலே, உங்களுடைய விஷயத்திலே, அன்னக்கும், அதாவது நீங்கள் தான் அஹக்கு பில் ஹிலாஃபத்தி மிம்மன் இஸ்தஹ்லஃப்துஹு, நான் எவரை ஹலீஃபாவாக பிரதிநிதியாக ஆக்கி வைத்தேனோ அவர்களை விட நீங்கள் தான் பிரதிநிதித்துவத்திற்கு தகுதியானவர்கள், மிக தகுதியுடையவர்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாதத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த விஷயங்களை பற்றி அறிவியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வல் ஹாசிலு, சுருக்கம் என்ன? அன்னல்லாஹ தஆலா அல்ஹர ஃபதுல ஆதம், அல்லாஹ் நிச்சயமா அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி விட்டான். ஃபதுல ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தினான். லில் மலாயிகத்தி, மலக்குமார்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றார். பி தஅலீமிஹி, ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலம். மாலம் தஅலமுஹு அல் மலாயிகத்து, மாலம் தஅலமுஹுல் மலாயிகத்துனா அதாவது பி தஅலீமிஹினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலம், கற்றுக் கொடுத்ததன் மூலம் அல்லாஹு தஆலா என்ன செய்றான்? மலக்குகளுக்கு உணர்த்துகிறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்பை. மாலம் தஅலமுஹு மாலம் தஅலமுஹு அல் மலாயிகத்து, மாலம் தஅலமுஹு மலாயிகத்துனா மலக்குமார்கள் எதை பற்றி அறியவில்லையோ, மலக்குமார்கள் மலக்குமார்கள் எந்த விஷயத்தை எந்த ஒன்றை அறியாமல் இருக்கின்றார்களோ அந்த விஷயத்தை கற்றுக் கொடுப்பதன் மூலம், அதை கற்றுக் கொடுப்பதன் மூலம் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சிறப்பை மலக்குகளுக்கு வெளிப்படுத்தி காட்டிவிட்டான். வஹஸ்ஸஹு பில் மஅரிஃபத்தி தாம்மத்தி தூனஹும், வஹஸ்ஸஹு இன்னும் அவரை குறிப்பாக்கி விட்டான், அவரை சிறப்பித்து விட்டான். பில் மஅரிஃபத்தி தாம்மத்தி முழுமையான ஒரு அறிவின் மூலம், நல்ல ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன், முழு இன்ஃபர்மேஷன் கொடுப்பதன் மூலம், தூனகும் அவர்கள் அல்லாமல் மலக்குகளை விட்டுட்டு ஒரு முழுமையான ஒரு அறிவு களஞ்சியத்தை ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்ததை குறிப்பாக்கி வைத்ததன் மூலம் அல்லாஹு தாலா மலக்குகளை விட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சிட்டான்? சிறப்புப்படுத்தி விட்டான். மீ மாரிஃபத்தில் அஸ்மாயி வல் அஷ்மா வல் அஷ்யாயி, அப்ப எதெல்லாம் மாரிஃபத் தாமத் எதெல்லாம் வந்து மீ மாரிஃபத்தில் அஸ்மா பெயர்களுடைய ஞானம், பெயர்களுடைய அந்த அறிவு, வல் அஷ்யா இன்னும் வஸ்துக்களை பற்றிய உண்டான அந்த தெளிச்சி அந்த அறிவு, வல் அஜினாஸ் இன்னும் ஜின்சுகள் இனங்கள் சம்பந்தமான அந்த உணர்வு, அந்த அந்த அது சம்பந்தமான அறிவு, வல் லுகாத் மொழிகள் சம்பந்தமான அறிவு. இவ்வாறு மொழி ரீதியான இன ரீதியான என்னன்னா அதாவது ஜெண்டர்னு சொல்றோம்ல, எல்லா விதமான ஆண்கள் பான் ஆண் பால் பெண் பால் இது போன்ற பல விஷயங்கள் எல்லா அஜினாஸும், அதே மாதிரி ஜின்ஸுகள் சம்பந்தம் எல்லா விஷயமும், அஷ்யா வஸ்துக்கள் எல்லா வஸ்துக்கள் சம்பந்தமா எல்லா பெயர்கள் சம்பந்தமாகவும் அவருக்கு தெரிவிப்பதன் மூலம் என்ன செஞ்சிட்டான் அல்லாஹ் தஆலா மலக்குகள் அல்லாம இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முழுமையான இல்மை கொண்டு குறிப்பாக்கி வைத்து விட்டார். வலிஹாதா யஅ்தரஃபு பில் அஜிசி வல் குசூரி, வலிஹாதா எனவேதான் யஅ்தரஃபு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், மலக்குகள் சிரம்பணி அதாவது ஒப்புக்கொண்டார்கள், தன்னுடைய அந்த த இதை உணர்ந்து விட்டார்கள். பில் ஆஜிசி பலகீனத்தையும் வல் குசூரி தங்களுடைய குறைகளையும் என்ன செஞ்சாங்க கொண்டு அல்லாட்டை ஏற்றுக்கொண்டாங்க. ஆமா, நாங்கள் குறையுடையவர்கள் தான், நாங்கள் நான் இதான் இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன ஷைத்தானுடைய தன்மை என்ன, அவன் ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாக அழிந்தான். மலக்குகள் எப்படி உயர்ந்தார்கள்? அவர்கள் அல்லாஹ்விடம் தன்னுடைய பணிவை, தன்னுடைய விஷயங்களை, தன்னுடைய தவறை உணர்ந்து பலகீனத்தை ஒத்துக்கொண்டார்கள். யஅ்தரஃபு பில் அஜிசி வல் குசூரி காலு என்ன சொன்னாங்க? சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. எவ்வளோ பெரிய வார்த்தை சுபஹானக்.
பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன். லா இல்ம லனா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. லா இல்ம லனாங்கிறது நம்ம தெரியும். லா இல்மங்கிற வார்த்தைக்கு வந்து எந்த இல்முமே கிடையாது எங்களுக்கு, ஜீரோ. நாங்க ஜீரோ, ஜீரோக்கும் கீழே இருந்து அதுதான் ஜீரோ தான், அதுக்கு கடைசி. அப்போ இல்லாம அல்லம்சனா, நீ எங்களுக்கு எதை கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஐ நுன்சிஹுக யா அல்லாஹு அனின் நக்சி, நுன்சிஹுக யா அல்லாஹ் அனின் நக்சி வநஹ்னு லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இய்யாஹு. நுன்சிஹுக யா அல்லாஹ், அல்லாஹ்வே உன்னை நாங்கள் பரிசுத்தப்படுத்துகிறோம். அனின் நக்சி எல்லா குறைகளை விட்டும் உன்னை நாங்கள் தூய்மையாக்குகிறோம், பரிசுத்தமாக்குகிறோம். வநஹ்னு நாங்கள், லா இல்ம லனா எங்களுக்கு எந்த கல்வியும் கிடையாது, இல்லாம அல்லம்தனா இய்யாஹு, இல்லாம அல்லம்தனா நீங்க எங்களுக்கு எதை கற்றுத்தந்தாய், இய்யாஹு எதை நீ எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ, இய்யாஹுனா அந்த ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ நீ எங்களுக்கு எந்த ஒரு இல்மை, எந்த ஒரு கல்வியை எங்களுக்கு நீ கற்றுத்தந்தாயோ அந்த ஒன்றை தவிர எங்களுக்குன்னு சொல்லி எந்த இல்மும் எந்த ஞானமும் கிடையாது. நாங்கள் எதுவுமே தெரியாதவர்களாக இருக்கிறோம். இன்னக அன்தல் அலீம் ஐ அல்லதி லா துஹ்ஃபா அலைஹி ஹாஃபியத்துன், அவன் மீது எந்த விதமான மறைக்கக்கூடிய பொருளும் மறைந்து விடாது. மறையக்கூடிய எந்த விஷயமும் அவன் மீது மறைக்கப்பட மாட்டாது, மறையாதுன்னு அர்த்தம். அவன் மீது என்ன செய்ய எந்த பேரு பொருளும் மறையவும் செய்யாது, மறை மறைக்கப்படவும் மாட்டாது, மறையவும் செய்யாது. லா தஹ்ஃபா அலைஹி ஹாஃபியத்துன்னா அவன் அவனுடைய அவனை விட்டும் எந்த விஷயமும் இது மறையாது, எந்த வஸ்துவுமே மறையாது. அப்படிப்பட்டவன் அலீம், எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கான். அல் ஹக்கீம் அல்லதி லா இஃப்அலு இல்லா மா தக்ததீஹில் ஹிக்மத்து. அல்லத்தி லா இஃப்அலுனா இது செய்யப்பட மாட்டாது, எந்த விஷயமும் நடக்கவே நடக்காது. இல்லா மா தக்ததீஹில் ஹிக்மத்து, எந்த ஒன்றை அவனுடைய ஞானம் அவனுடைய நுணுக்கம் ஹிக்மத் தேடுகிறதோ. மா இந்த இந்த தக்ததீஹிங்கிறது வந்து மாக்கு போகுது. அப்போ எந்த ஒன்றை அவனுடைய ஹிக்மத் ஞானம் நாடுகிறதோ அந்த ஒன்றை தவிர எதுவுமே பூமியில் உலகத்துல மறுமையில எங்கேயுமே நடக்காது, எதுவுமே நடத்தப்பட மாட்டாது. கால யா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஇ, யா ஆதம் அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம். இப்ப அல்லாஹ் சொல்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, ஐ அலிமுஹும் பி அல் அஸ்மா இல்லத்தி அஜஸு அன் இல்மிஹா. இப்ப அல்லாஹ் சொல்றான், ஆதமே என்ன செய்யுங்க, நீங்க இந்த விஷயங்களை கொண்டு அறிவிங்க, இந்த பேர்களை இவைகளை அறிவிங்களா. அலிமுஹும் அவர்களுக்கு அறிவியுங்கள். யாருக்கு? மலக்குமார்களுக்கு. பில் அஸ்மாய் அந்த பெயர்களை கொண்டு, அல்லத்தி எப்படிப்பட்ட பெயர்கள், அஜசு அன் இல்மிஹா அதனுடைய இல்மை விட்டும், அந்த பெயர்களுடைய இல்மை விட்டும், அதனுடைய ஞானத்தை விட்டும், அதனுடைய அறிவை விட்டும் பலகீனமாகி விட்டார்களே, அப்படிப்பட்ட அந்த பெயர்களை அந்த மலக்குமார்களுக்கு நீங்கள் அறிவித்துக் கொடுங்கள், அறிவியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். வஅதரஃபு பி தகாசிரி ஹிமமிஹிம் அன் புலூகி மர்த்தபத்திஹா. வஅத்தரஃபு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், பி தகாசிரி ஹிமமிஹிம் அவர்களுடைய அந்த நோக்கத்தினுடைய குறையை, அவருடைய அந்த எண்ணத்தினுடைய குறையை, அவருடைய அந்த லட்சியத்தினுடைய குறையை ஒப்புக்கொண்டார்கள். அன் புலூகி மர்த்தபத்திஹா அதனுடைய அந்தஸ்தை அடைவதை விட்டும், அந்த அந்தஸ்தை அந்த மர்த்தபாவுடைய அந்த அன் புலூகி மர்த்தபத்திஹானா அதனுடைய அந்தஸ்து, எதனுடைய அந்தஸ்து, அந்த ஹிமம் ஹிம்மத் ஹிமம் இருக்குல்ல, அந்த ஹிமமுடைய அந்தஸ்தை அடைவதை விட்டும் அவர்களுடைய அந்த ஹிம்மத்துகள் அந்த லட்சியங்களில் ஏற்பட்ட குறையை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அவங்க ஒரு நோக்கத்தை வச்சு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது போன்ற இந்த படைக்க வேண்டாம், படைக்க வேண்டாம் கட்டளை கிடையாது, மாறாக அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, நாங்க உன்னை உன்னை துதி பாடுறோம், உன்னை என்ன செய்றோம், புகழ்றோம், உன்னை புகழ்றோம், நாங்க இருக்கோமே, எங்களை கொண்டே போதுமாயிருமே, எதுக்கு இவங்களுடைய தேவை என்பதாக இவர்களை ஏன் படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கேட்கும் போது அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர்களுடைய அந்தஸ்து என்ன நினைக்கிறாங்க, மனிதர்கள் இல்லாம நாங்களே எல்லாத்தையுமே சமாளித்துக் கொள்வோமே என்று சொல்லக்கூடிய அந்த அவருடைய அந்தஸ்தை அடைவதை விட்டும் அவருடைய நோக்கங்களினுடைய குறைகளை ஏற்றுக்கொண்டார். எங்களை கொண்டு மட்டும் முடியாது, எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, அந்த மனிதர்கள் எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அப்ப அந்த அந்தஸ்தை அடைவதை விட்டும் அவருடைய லட்சியத்தில் ஏற்பட்ட குறையை, அவங்களுடைய நோக்கத்தில் உள்ள குறைகளை, அவங்களுடைய அந்த விஷயத்தில் உள்ள குறைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப மனிதர்களுடைய தேவையும் இருக்குது, மனிதர்களும் வந்து என்ன செய்ய முடியும், எங்களை விட என்ன செய்ய முடியும், இதை வெளிப்படுத்த முடியும், இந்த விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக் கொடுக்க முடியும் என்ற விஷயத்தை என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க உணர்ந்து கொண்டார்கள். ஃபலம்மா அம்ப அஹும் பி அஸ்மாஇஹிம், அவர்களுக்கு அவைகளுடைய பெயர்களை பற்றி எடுத்து சொன்ன போது, ஐ அறிவித்த போது, ஐ அக்பரஹும் பிகுல்லி லஷ்யா, எல்லா வஸ்துக்களை பற்றியும் அவர்களை அவர்களுக்கு எடுத்து சொன்ன போது, அக்பரஹும்னா அந்த மலக்குமார்களுக்கு அறிவித்த பொழுது அறிவித்தார், பிகுல்லி ஷெயின் பிகுல் அஷ்யா, எல்லா வஸ்துக்களை கொண்டும் என்ன செஞ்சாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளுக்கு அறிவித்தார். சம்மா குல்ல ஷையும் பிஸ்மிஹி, ஒவ்வொரு வஸ்துவிற்கும் அதனுடைய பெயரை கொண்டு அழைத்தார்கள். சம்மான பெயரிட்டு அழைத்தார்கள், பெயரிட்டார்கள். குல்ல ஷைன் ஒவ்வொரு வஸ்துவையும் பி இஸ்மிஹி அதனுடைய பெயரை, அதற்குரிய சரியான பெயரை கொண்டு என்ன செஞ்சாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பெயரிட்டார்கள், அழைத்தார்கள். வதக்கர ஹிக்மத்தஹுல்லதி குலிகலஹா, இன்னும் என்ன வதக்கர இன்னும் கூறினார்கள், ஹிக்மத்தஹு அதனுடைய ஹிக்மத்தை, அந்த வஸ்துவினுடைய அல்லது அந்த வஸ்துவினுடைய ஹிக்மத்தை நுணுக்கத்தை, அல்லத்தி ஹுலிகலஹா எதற்காக வேண்டி அது படைக்கப்பட்டதோ அதனுடைய ஹிக்மத்தை என்ன செஞ்சாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள், எடுத்து சொன்னார்கள். இது இதுக்காகத்தான் இந்த வஸ்து படைக்கப்பட்டிருக்கு, இது இதுக்காக. ஒண்ணு என்ன செய்றாங்க, அவனுடைய பேரை சொல்றாங்க, அவனுடைய தன்மைகளை சொல்றாங்க, எல்லா விஷயத்தையும் டோட்டல் விஷயங்களையும் என்ன செய்றாங்க, முழுமையாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்றாங்க, எடுத்து சொல்லிடுறாங்க. கால அலம் அகுல் லக்கும் இன்னி அலமு கைப சமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ் கேட்கிறேன், நான் உங்களுக்கு சொல்லலையா, நான் வானம் பூமியினுடைய எல்லா மறைவான விஷயங்களையும் நன்கு அறிபவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? ஐ கால தாலா லில் மலாய்கத்தி, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு கே சொல்றான், மலக்குமார்கிட்ட கேட்கிறான், அலம் உனப்பிஉக்கும் பி அன்னி அஅலமு மா காப ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்தி அன்கும். அலம் உனப்பிஉக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்க உணர்த்தவில்லையா, உங்களுக்கு நான் எச்சரிக்கவில்லையா? பி அன்னி நிச்சயமாக நான் உங்களுக்கு உணர்த்தவில்லையா? பி அன்னி நிச்சயமாக நான் அஅலமு மிக அறிந்தவனாக இருக்கிறேன், மா காப ஃபிஸ் சமாவாத்தி வானத்திலே எந்த ஒன்று மறைந்திருக்கிறதோ, வல் அர்தி பூமியிலே, அன்கும் உங்களை விட்டும், உங்களிடம் உங்களை விட்டும் வானத்திலேயும் பூமியிலேயும் எந்த ஒன்று மறைவானதாக இருக்கின்றதோ அவைகளை நான் மிக நன்கு அறிந்தவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு நான் உணர்த்தவில்லையா, உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்லவில்லையா என்பதாக அல்லாஹு தாலா மலக்களிடம் கேட்கின்றான். வஅலமு மா துப்தூன் ஐ மா துல்ஹிரூன, நீங்கள் எந்த ஒன்றை வெளிப்படுத்துகிறீர்களோ, துப்துனா வெளிப்படுத்து, அல்ஹர யுல்ஹிரு, எந்த ஒன்றை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களோ அதையும் நான் நன்கு அறிவேன். வமா குன்தும் தக்துமூன் ஐ துசிர்ரூன மின் தஅவாக்கும், உங்களுடைய தாவால, உங்களுடைய அந்த ஆஹ் விவாதத்துல, உங்களுடைய அந்த விஷயத்துல, என் விஷயத்திலிருந்து நீங்கள் எதை மறைக்கின்றீர்களோ, சில விஷயத்தை வாயால சொல்லிட்டீங்க, சில விஷயங்களை உங்களுக்குள்ளே உள்ள வச்சிருக்கீங்களே, அந்த விவாதங்களிலிருந்து எதை நீங்கள் மறைக்கின்றீர்களோ அதையும் நான் அறிந்திருக்கிறேன். அன்னல்லாஹ லா யஹ்லுகு ஹல்கன் அஃதல மின்கும். அது என்ன தாவா? அன்னல்லாஹ லா யஹ்லுகு ஹல்கன் அஃதல மின்கும். அப்ப நீங்க உள்ள மறைச்சு வச்சிருக்க தாவா என்ன? வெளியில உள்ள தெரிஞ்சிருச்சு. துசிருன மின் தாவாக்கும், உங்களுடைய உள்ளுக்குள்ள ஊறிட்டு கிடக்கிற அந்த ரகசியமான தாவா என்ன? நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்மை விட, அதாவது உங்களை விட, அல்லாஹ் கேட்கிறான், உங்களை விட வேற எந்த சிறந்த எந்த படைப்பையும் சிறந்ததாக படைக்கவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, அதையும் அல்லாஹு தாலா அறிந்திருக்கிறார். அதையும் நல்லா அறிஞ்சு, அதாவது நம்ம தான் இருக்கிறதே சிறந்த படைப்பு, நம்ம தான் உயர்ந்த படைப்பு, நாம தான் உன்னதமான படைப்பு என்பதாக உங்களை நீங்களே உள்ளத்துல ஒரு எண்ணத்தை வச்சிருக்கீங்களே, அதுவும் அல்லாஹ்க்கு தெரியும். அன்னல்லாஹ லா யஹ்லுகு ஹல்கன் அஃதல மின்கும், உங்களை விட வேறு எந்த சிறந்த படைப்பையும் அல்லாஹ் படைக்கவில்லை என்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டு உள்ளத்திலே நினைத்து வைத்திருக்கின்றீர்களே, அந்த மறைந்து மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் அல்லாஹு தஆலா அறியக்கூடியவனாக இருக்கிறான். ரூவிய அன்னஹு தஆலா லம்மா ஹலக ஆதம், விஷயம் அறிவிக்கப்படுது. ருவிய அன்னஹு தஆலா, அல்லாஹு தஆலா லம்மா ஹலக ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா படைத்த பொழுது ரஅத்தில் மலாயிகத்து ஃபித்ரத்தஹுல் அஜீபா. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா படைத்த போது மலக்குமார்கள் பார்த்தார்கள் ஃபித்ரத்தஹுல் அஜீபா, நூதனமான அந்த அவர்களுடைய தன்மைகளை, அவர்களுடைய செயல்பாடுகளை, ஃபித்ரத்னா அவங்களுடைய இயற்கை செயல்பாடுகள், இயற்கை குணங்கள். அப்ப அவங்களுடைய நூதனமான அந்த இயற்கை தன்மைகளை, இயற்கை செயல்பாடுகளை மலக்கள் என்ன செஞ்சாங்க? பார்த்தார்கள். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட போது என்ன செஞ்சாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய செயல்பாடுகளை யார் பார்க்குறா? மலக்கள் பார்க்குறாங்க. முத முதல்ல அப்பதான் பார்க்குறாங்க. அப்ப பார்த்து என்ன செய்றாங்க? ஆச்சரியப்படுவாங்க அல்லவா? பார்க்குறாங்க, ஆஹா இது என்ன வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி என்ன செய்றாங்க? அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்குறாங்க. வக்காலு சொல்றாங்க, வக்காலு இப்ப இந்த இடத்துல மலக்குகளுடைய செயல்களை பார்க்குறாங்க. மலக்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்க்குறாங்க. அதாவது மலக்கள் வந்து அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இயற்கையான சில அவங்களுடைய அஜீபான ஆச்சரியத்திற்குரிய செயல்களை எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன செய்றாங்க? இது என்ன வித்தியாசமான புது செயலாக இருக்குது, இவருடைய செயலை பார்த்தா நம்மளை விட கொஞ்சம் பலகீனமான செயலாக தான் தெரியுது. அப்போ நம்ம அளவுக்கு என்ன செய்யலை, இதில் இல்லை, நம்ம பலகீனமான அளவு தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க. வக்காலு மலக்கள் சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, லயக்குன் மாஷா, அல்லாஹ் எதை நாடினானோ, எந்த ஒன்றை அல்லாஹ் நாடுகிறானோ அதுதான் நடக்கும். ஃபலை யஹ்லுக ரப்புனா ஹல்கன், எங்களுடைய இறைவன் எந்த படைப்பையும் படைக்க மாட்டான். இல்லா ஆனாலும் குன்னா அக்ரம அலைஹி மின், இல்லா குன்னா அக்ரம அலைஹி மின்ஹுனா அதை விட, அதாவது அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த படைப்பை விட அல்லாவிடத்துல, அதாவது இல்லா குன்னா அக்ரமன் நாங்கள் மிக கண்ணியமானவர்களாக இருந்தே தவிர, அலைஹி அல்லாவிடத்துல, மின்ஹு அந்த படைப்பை விட, அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மிக கண்ணியமானவர்களாக இருந்தே தவிர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வேறு எந்த வித படைப்பையும் படைக்க மாட்டான். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் எந்த படைப்பை படைச்சாலும் சரி, நாங்க தான் எங்களை தான் கண்ணியமான படைப்பா வச்சிருப்போம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் தரோம், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க. அப்போ அல்லாஹ்விடத்துல அந்த படைப்புகளை விட நாங்க தான் கண்ணியமானவங்க, எங்களை விட ஒரு உயர்ந்த ஒரு கண்ணியமான படைப்பு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், படைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. அதான் அதாவது லயக்குன் மாஷா, அல்லாஹ் எது எதை நாடுறானோ எந்த ஒரு நாளும் அதான் நடக்கும், நடக்குது. ஆனா அல்லாஹ் எப்படி நாடுவான்னு சொன்னா எங்களை விட ஒரு சிறந்த படைப்பை என்ன செய்ய மாட்டான், படைக்க மாட்டான்ங்கிறத அவங்க சொல்ல வராங்க. பல யஹ்லுக ரப்புனா ஹல்கன், எங்கள் இறைவன் எந்த படைப்பையும் படைக்க மாட்டான். இல்லா குன்ன அக்ரம அலைஹி மின்ஹு, அந்த படைப்பை விட அல்லாஹ்விடத்திலே அவனிடத்திலே நாங்கள் தான் மிகச் சிறந்தவர்களாக கண்ணியமானவர்களாக இருந்தே தவிர வேறு எந்த படைப்பையும் அல்லாஹு தாலா படைக்க மாட்டான் என்பதாக மலக்குகள் இந்த இடத்துல என்ன செய்றாங்க கூறுவதாக ஒரு ஒரு ரிவாயத் அறிவிக்கப்படுகிறது, ஒரு ரிவாயத் அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த இடத்துல அல்லாஹு தாலா மலக்குகள் வந்து என்ன நினைக்கிறாங்க, தான் தான் உயர்ந்தது, நம்ம தான் உயர்ந்தவங்க என்று சொல்றது தான் அல்லாஹ் என்ன செய்றான், அவங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்குறான். நீங்க வந்து என்னது, உங்களுக்கு எதில் நீங்க எதை மறைச்சிருக்கீங்களோ அதுவும் எனக்கு தெரியும், எதை வெளிப்படையா வச்சிருக்கீங்களோ அதையும் தெரியும். மறைச்சு வச்ச விஷயங்களை தான் இது போன்ற விஷயங்களை தான் அவங்க மறைச்சு வச்சிருக்காங்க. என்ன, உங்களை விட அதாவது மலக்கள் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் சிறந்த படைப்பு, நம்மளோட வேற படைப்பு கிடையாதுங்கிற என்ன அவங்களுடைய உள்ளத்துல மறைந்திருக்கிறது. அதை வச்சுதான் என்ன செய்றாங்க, நாங்க தான் சிறந்த படைப்புன்னு சொல்றாங்க. அதே மாதிரி எங்களை விட வேற சிறந்த படைப்பு அல்லாஹ் படைக்க மாட்டாங்கிற மாதிரி எல்லாம் அவங்க மனசுல நினைக்கிறதுக்கு காரணம் இதுதான், நம்ம தான் உயர்ந்த படைப்புங்கிறது. அப்ப அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்றான், நீங்கள் மறைச்சு வச்சிருக்கிறதும் அறிகிற, வெளியில நீங்க எதை வெளிப்படுத்துகிறீர்களோ அதையும் நான் அறியக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா மலக்களுக்கு இந்த இடத்துல பதில் கூறி அவர்களை விட ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது மனித இனம், மனிதனுடைய தந்தையான மூதாதையரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணியமானவர்கள். அந்த கண்ணியத்தை கொண்டு அந்த உபகாரத்தை கொண்டு அவருடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்குகிறான் என்ற விஷயத்தை அல்லாஹ் இந்த இடத்துல விளக்கி காண்பிக்கின்றான். மலக்களுக்கு உணர்த்துகிறான். மன மனிதர்களுக்கு செய்த உபகாரத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அல்லாஹு தாலாவுடைய உபகாரங்களை நினைத்து அவனுக்கு நாம் வழிபடக்கூடிய நல்லடியார்களாக மாற வேண்டும். நம்முடைய குர்ஆனுடைய ஆயத்துகளை படிப்பதன் மூலம், அதன் விளக்கங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளி, அதாவது குர்ஆனுடைய விளக்கத்தின் ஒளியை பெற்று நாம் நம்முடைய வாழ்க்கையை சீரானதாக, வழிகேட்டை விட்டு பாதுகாப்பு பெற்றதாக நம்முடைய நம்முடைய குழந்தைகளுடைய நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.